Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பசங்களை வந்து பார்த்துக்கங்க, நான் வந்து மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிறத பசங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி இங்கே வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மித்ராவோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, ஆதியோட பொண்டாட்டி இன்னும் இருக்கா, இங்கே ரெஸ்டாரண்ட்டில் என் கண்ணு முன்னாடி இருக்கா, இதை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்கிறப்ப அவள் பசங்களோட வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா. இது என்றைக்கா இருந்தாலும் நமக்கு வந்து பெரிய பிரச்சனை தான் உனக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படின்னா நான் வந்து நம்ம ஆளுங்க நாலஞ்சு பேர் அனுப்பி விட்றேன், நீ வந்து பார்த்துக்க, அவங்க கரெக்டாக வந்து அடையாளம் மட்டும் காமிச்சிரு அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து ஆளுங்களை அனுப்பி விட்றாங்க. அந்த சமயத்தில் தான் மித்ராவோட ஃப்ரெண்ட் அங்கே வந்து நின்றுட்டு இருக்கப்ப அப்போ தான் கரெக்டாக வந்து காமிச்சிடுறாங்க. யார் மேடம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, இதோ அங்கே நிற்கிறாளே அவள் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் வந்து இனிமேல் இந்த பக்கம் நிற்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து சந்தேகப்பட்டுற போகிறாங்க, ஓரமாக மறைஞ்சு நின்று பாருங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க போய் வந்து மித்ராவோட ஃப்ரெண்டு வந்து ஓரமாக மறைஞ்சிக்கிறாங்க மரத்துக்கு பின்னாடி. அப்போ கரெக்டாக பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்ன நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே வந்து வம்பிழுக்கிறாங்க. அம்மா அப்போ தான் தமிழ் சொல்கிறாங்க, அம்மா இவங்க வந்து வேறு ஏதோ ஒரு திட்டத்தோடு வந்திருக்காங்கம்மா அப்படின்னு தமிழ் கரெக்டாக புரிஞ்சோன்னா, பரவாயில்ல சின்ன பொண்ணாக இருந்தாலும் நல்லா புத்திசாலியாக தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதியை வந்து கிட்டக்க வந்து அடிக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி செம மாதம் வந்து வராங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து இப்படி தேவையில்லாத சம்மந்தம் இல்லாதவங்ககிட்ட வம்பிழுப்ப, அதுவும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து டிஷம் டிஷம்னு சண்டை போடுறாங்க. அது சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதிக்கு வந்து ஏற்கனவே வந்து டயர்டாக இருக்கிறதுனால வந்து டக்குன்னு வந்து ஆதியை வந்து நாலஞ்சு பேர் அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப வந்து ஆதியை வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் பாரதி கிட்டக்க வந்து இந்த பக்கம் மித்ரா அனுப்பின ஆள் வந்து வேகமாக ஓடி வராங்க, கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு. அப்போ தான் வந்து செம மாசாக வந்து நம்ம வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். வீரா டக்குன்னு வந்து பாரதியை வந்து அடிக்க வர்றப்போ அந்த கையை வந்து அந்த ரவுடியை வந்து பிடிச்சி அப்படி டிஷும் டிஷும்னு இவங்க அட்டகாசமாக சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் மாறன் வந்து இந்த பக்கம் ஆதிக்கு வந்து உதவுறதுக்காக வந்து அவர் அந்த பக்கம் வந்து சண்டை போட்டு எல்லாரையும் அடித்து ஓட விட்டுறாங்கன்னே சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதியை பார்த்து வந்து வீரா வந்து கேட்குறாங்க, என்னங்க இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ உங்கள் பசங்களா பார்க்க க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெ கரெக்டாக மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் ஓகே தானே எல்லாம், என்ன நண்பா அப்படின்னு கேட்டோன்னே ஆ ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாறனும் ஆதியும் வந்து கை கோத்துட்டு அப்படியே வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ஆமாம் என்ன யார் இவங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பிரச்சனைன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, வந்தது வந்துட்டீங்க, எங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து உதவியாச்சு, அப்படியே வந்து நம்ம டின்னர் மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு போகலாம், நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்லிகிட்டு இருக்கப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க வந்து க்யூட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீராவும் மாறனையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து அப்பப்போ வந்து சண்டை போட்டுப்போம், அப்பப்போ வந்து சேர்ந்துப்போம், யாருக்காவது ஒன்றுனா உதவி செய்கிறது தான் எங்களோட மொதல் வேலையாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, இதெல்லாம் இந்த குணம் இந்த காலத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சிரித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதிக்கு வந்து அப்போ தான் வந்து டயர்டாகிறாங்க. என்னென்னு பார்த்தா இந்த பக்கம் பாரதிக்கு வந்து ஏற்கனவே அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, ஆதிக்கு வந்து மறுபடியும் வந்து எப்போ வேணாலும் வந்து டயர்டாகி கீழே தூங்கிடுவார் அசந்து, அப்போ வந்து உடனே வந்து நீங்கள் அழைச்சிட்டு வரணும் அரை மணி நேரத்துக்குள்ளே அப்படின்னு சொன்னது வந்து ஞாபகம் வருது. அது என்ன தண்ணி வேணுமா அப்படின்னு பாரதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா அப்படியே வந்து டேபிளில் அசந்து அப்படியே வந்து கீழே வந்து சாஞ்சிடுறாங்கன்னே சொல்லலாம் ஆதி. அது பார்த்தோன்னா வந்து இங்கே மாறன் வேகமாக ஓடி வந்து வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வீரா வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை இந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து ஏற்கனவே இப்படி ஒரு விஷயம் வந்து இந்த இது மாதிரி நான் வந்திருக்கும், அப்போ அந்த சமயத்தில் அரை மணி நேரத்தில் வந்து இவரை வந்து பத்திரமா அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, மாறன் கொஞ்சம் கையை பிடிங்க ஆதியை, நம்ம அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதியை வந்து இந்த பக்கம் தோளில் கை வச்சுட்டு பாரதியும் பிடிச்சிட்டு அப்படியே வந்து வண்டியை ஆட்டோவை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே கிளம்புறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து ரொம்ப வருத்தத்தோடு வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறப்ப அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆதிக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விடு விடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழ் வந்து அழுகுறதை பார்த்தோன்னே இந்த பக்கம் எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா இந்த குட்டி பொண்ணு, பார்க்க வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக வந்து அழுகுறா பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், முதல்ல வந்து அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியில் அழைச்சிட்டு வந்து வீராவும் மாறனும் வந்து ஆதியை அழைச்சிட்டு அப்படியே வண்டியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஆட்டோ அண்ணாங்கிட்ட, அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி நீங்கள் ஒன்றும் க ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் பாஸ் நிச்சயமாக வந்து காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து அதிரடியாக முடியுது.